நாகர்கோயில் பகுதி அழகிய காட்சி. இங்கே ஒரு பனை நொங்கு வியாபாரி இருக்கிறார், அவரை பார்ப்போம். பனை நொங்கு, பதநீர், இளநீர், இளநீர் இல்லை இல்லையா, பதநீர் எல்லாம் இருக்கு.
ஏன்னா கிடையாது, பதினேழு நொங்கு.
சரி முதலாளி, வணக்கம் முதலாளி.
ஆ நல்லா
எப்படி எப்படி இருக்கு வியாபாரம் எல்லாம்? எப்படி இருக்கு?
வியாபாரம் சுமாராக இருக்குது.
சுமாரா இருக்கு.
ஆனால் நல்லா வெயில் இருக்குது. ஆனால் வியாபாரம் தான் கம்மியாக இருக்குது.
வியாபாரம் கம்மியா இருக்கா?
ஆமாம் ஆமாம்.
அது கம்மியாக காரணம் என்ன?
என்ன காரணம் தெரியல.
ஆ,
அந்த மழை பெய்தானா ஒரு காரணம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ, மழை பெய்யதுனாலயா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். நேற்று ரெண்டு நாளாக மழை பெஞ்சுது.
ஓ, மழை பெஞ்சதுனால மக்கள்கிட்ட காசு காசு இல்லாமல் இருக்கும் இல்லையா?
நே நே கூறாப்பா கிடந்தா வியாபாரம் வராது.
அப்படியே இருக்குமோ?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ அது காசு இல்லாமல் இருக்கணும்.
சரி.
ஒன்று ஒன்று அவங்க வேலைக்கு போவாங்க.
ஓ, அந்த மாதிரி. ஆ,
அதே மாதிரி அவங்க நிற்க முடியாது இந்த ரோட்டில்.
சரி சரி சரி.
அது ஒன்று ஒன்று இருக்கும்.
இது எந்த ஊர் பதநீர்?
இது வந்து சித்தூர், வள்ளியூர் பக்கம்.
சித்தூரா? வள்ளியூர் பக்கமா?
ஆ வள்ளியூர் பக்கம்.
நெல்லை மாவட்டம்.
ஆ சித்தாதான் சித்தூர்னா நம்ம இங்கே இது வள்ளியூர் பக்கம்.
அப்போ நெல்லை மாவட்ட பதநீருக்கு ஒரு சரி சரி.
நெல்லை மா நெல்லை மா ஆ நெல்லை திருநெல்வேலி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம்.
ஆ ஆ அப்போ நெல்லை நெல்லை மாவட்ட நெல்லை மாவட்ட பதநீருக்கு ஒரு மரியாதை எப்பவும் உண்டு.
ஆ
எனக்கு ஒரு பதநீர் கொடுங்க பார்ப்போம்.
ஆ
இது இயற்கையானதா இல்லை ஏதாவது செயற்கை ஏதாவது உண்டா?
ஆமாம், இயற்கையானது தான். எடுத்து ஆகா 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 இயற்கையானது தான். வா நல்லா வந்து குடிங்க, நல்லா இருக்கும் பயணி.
நல்லா இருக்குமா?
குடிச்சு பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க.
அப்படியா?
ஆமாம்.
ஏன்னா குடிக்கும்போது கண்டுபிடிக்க வேண்டிய அளவுக்கு சக்தி சக்தி என்கிட்ட இல்லை
ஆ ஆ சரி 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 குடி. ஆ சரி சரி சரி. அப்படி கிடையாது, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
இல்லை.
நம்ம பொருள் நல்ல பொருளாக இருக்கும். அதான் தேடி தேடி வராங்க. இங்கே வெள்ளை ஆள் தான் எனக்கு நிறைய ஆள் வரும்.
அப்படியா? சரி சரி. ஒரு பட்டை பதினேழு எவ்வளவு?
முப்பது ரூபா ஒரு பட்டன், முப்பது ரூபா ஒரு பாட்டில், நூறுரூவா.
ஓ, தள்ளுபடியா? ஒரு பாட்டில் நூறுரூவாயா?
ஆ ஒரு பாட்டில் நூறுரூவா.
சரி சரி, விடுங்க பார்ப்போம்.
ம்
நீங்கள் அந்த காலத்தில் என்ன படிச்சிருக்கு?
படித்து லெவல்த்து வர முடிச்சிருக்கேன்.
சரி,
ஏன்னா மொத்தமே இருபத்தி நாலு வயசு தான் ஆகுது.
இருபத்தி நாலு வயசு தான் ஆகுதா?
ஆ ஆமாம்.
சரி, நான் குடிச்சு பார்க்கேன்.
ஆ ஆ குடிச்சு பாருங்க.
குடிக்கிறது நல்லா தான் இருக்குது. இனி போக போக தான் தெரியும் வேறு ஏதாவது.
ஆகா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
சரி, இது எவ்வளோ ஒரு ரெண்டும் தள்ளுபடியா?
இது முப்பது ரூபா, முப்பது ரூபா. ஆ ஆகா தள்ளுபடி இல்லை, அதில் இருக்கும்.
நான் வேறு யார்கிட்ட வாங்கினேன் ஐம்பது ரூபான்னு சொன்னாங்களா?
ஆகா ஆகா நம்மகிட்ட முப்பது ரூபா. ஒரு கப்பு முப்பது ரூபா. கால் லிட்டர்னா முப்பது ரூபா, ஒரு லிட்டர்னா நூறுரூவா.
ம் சரி, கொஞ்சம் கூட கொடுங்க தலைவரே.
வேற
ஒரு ஒரு ஆஃப் கூட கொடுங்க, பாதி போதும், பாதி போதும்.
ஆ பாரு தள்ளுபடி. ஆ போதும் பாய்.
ஏன்னா சாப்பிடக்கூடிய நேரம் எல்லாம் பதனியே குடித்தா பிறகு சாப்பிட முடியாது.
ஆ சரி சரி பாய். ஆ ஆ சரி சரி.
ஆனால் சாப்பிடறதுக்கு நல்லா தான் இருக்குது.
ஆ குடி குடி. நிறைய மருத்துவம் இருக்குது இதில்.
சரி, இதனுடைய மருத்துவ குணங்கள் சொல்லுங்க தலைவரே.
இதில் வந்து நம்ம கால்சியம் சத்து அதிகம் இருக்குதுல.
ஓ,
எடை குறையிறதுக்கும் இது ஒரு முக்கியமான பொருள். அதே மாதிரி சூட்டு தணிக்கும், உடம்பு எடை குறையிறதுக்கு இருக்கு பங்கு.
சூட்டை தணிக்கும், எடை குறையும், எடை குறையும் இல்லையா?
இது வந்து முக்கியமான மருந்து.
ஆ, முக்கியமான இயற்கை மருந்து.
ஆனால் இயற்கை மருந்து இது வந்து இது பனையில இருந்து இறக்கிட்டு வரோம்.
சரி சரி சரி.
அப்படியே எடுத்து தான் வியாபாரம் பார்க்கும். ஆனால் ஒரு ஒரு குடம் வந்து தொள்ளாயிரம் வரும், தொள்ளாயிரம் ரூபா வரும்.
தொள்ளாயிரம் ரூபா வரும்.
பதினாறு லிட்டர் குடம்.
அப்போ நீங்கள் முப்பது ரூபாய்க்கு கொடுக்கும்போது கட்டுப்படி ஆகாத
க கட்டுப்படி ஆகாது. ஆனால் வேறு பொ நம்ம பொழப்பு தான். நம்ம நம்ம பரம்பரை ஃபுல்லாகவே இந்த தொழில் தான்.
பிழப்பு தான் இதுதான் இல்லையா?
அதால் இந்த தொழில் தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம்.
சரி, அப்போ நீங்கள் பனை ஏறி எடுத்துகிட்டு வரதா?
ஆ ஆகா ஆகா நாங்கள் வந்து விலைக்கு வாங்கிட்டு தான் வரோம்.
விலைக்கு வாங்கிட்டு வருவியா?
ஒரு பையன் பூமே பூவேந்திரன் ஒரு பையன் ஏறதான், அவன்கிட்ட போய் எடுத்து வரோம்.
ஆ, எடுத்துகிட்டு வருவியா?
ஆ
இப்போ பனைகளெல்லாம் அவங்க ஊரில் அதிகமாக இருக்கா?
ஆ எங்கள் ஊரில் இருக்குது, தென்காசி சைடு.
இருக்குது, தென்காசி சைடு இருக்குது.
நாங்கள் இங்கே வந்து தங்கி வியாபாரம் பார்க்கோம்.
ஓ, அப்போது பனைகளை அழிக்கல அந்த பக்கம்.
ஆ அந்த பக்கம்லாம் அழியலை நாங்கள்லாம்.
புதுசாக புதுசாக பனை நட்டு வளர்த்துறாங்களா?
ஆமாம் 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 அதுதான்.
நடுறாங்க. ஏன்னா நம்ம
அங்கெல்லாம் இன்ஜினியர் படித்தவங்க பணம் ஏற தான் செய்தாங்க.
அப்படியா?
ஆமாம் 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 நல்லா படித்தவங்க தான் பணம் ஏறுதாங்க.
படிச்சுட்டு சும்மா இருக்க விட ஒரு தொழில் தானே.
ஆ தொழில் தொழில் பார்க்காங்க.
ஆமாம், எந்த தொழிலும் கேவலம் கிடையாது இல்லையா?
அந்த தொழிலும் தேவை.
உழைக்கிறது வந்து உயர்வானது தான், ஏமாற்றி பிழைக்கிறது தான் தவறான வழி.
ஆ அதை தவறான வழி.
நம்ம இயற்கையாட்டு வேலை செய்யும், சாப்பிடியும்
ஏன்னா இந்த புறவு இது வந்து நம்ம இதில் எதுவும் தப்பு பண்ணுதாங்க, அது நம்ம அதை கொஞ்சம் சரி பண்ணால் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும் இல்லையா?
வேற என்ன என்ன நல்ல பொருள் தான், நான் விற்கிறது நல்ல பொருள் தான், நான் கேரண்டி.
நல்ல பொருள் தான் இல்லையா? சரி சரி சரி.
ஆ
அப்போ ஓ எல்லாம் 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 இருக்கு இல்லையா?
பிறகு ஃபோன்பே இருக்குது, கூகுள் பே இருக்குது, நீங்கள் எப்போனாலும் வாங்க. ஆ எல்லாம் இருக்குது, குடும்பத்தோடு வந்து குடிங்க.
சரி, குடும்பத்தோட வந்து குடிக்கலாம் இல்லையா?
ஆ
சரி, இந்த பதநீரை பற்றி நல்ல ஒரு பாட்டு பாடுங்க.
பாட்டு எனக்கு படிக்க தெரியாதே.
பாட்டு படிக்க தெரியாதா? சினிமா பார்ப்பீங்களா?
ஆ சரி, பாட்டுலாம் படிக்க தெரியாது, இதோட அர்த்தம் சொல்லியாச்சுல.
சினிமா பார்ப்பீங்களா? சினிமா பார்ப்பீங்களா?
சினிமா பார்ப்போம்.
அப்போ ஏதோ ஒரு பனை தொழில் செய்ய மாதிரி ஒரு படத்தில் ஒரு நடிகர் நடிப்பார், சாமுண்டின்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆ
ஆ, அதுல இருந்து ரெண்டு வரி பாடுங்க.
ஆ ரெண்டு வரியா.
மாமா மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு அப்படி தானே, அப்படி ஒரு பாட்டு வருமா?
ஆ ஆகா இந்த கருப்பட்டி காப்பி குடிப்போம், நம்ம கல்லென்று வாங்கி குடிப்போம்.
ஆ ஆ அவ்வளோதானா?
ஆ போதுமா?
ஆ, அப்போ கருப்பட்டி காப்பி குடிப்போம்.
ஆ கல்லண்டா வாழ் வாழ்வு வரும்.
ஓ, அப்படி கல்லண்டு வாழ்வு நல்லா வரும்.
ஆ ஆ வரும் வரும். கல் கல்.
சரி சரி சரி.
ஆ
அப்போது சாமுண்டியில இருந்து பாட்டு, மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டொன்று வச்சுக்கம்மா.
அதெல்லாம் நமக்கு தெரியாது.
ஏன்னா அவங்க நெத்தியில் இருக்கிற திலகத்தை பார்த்தோம், அதுதான் ஞாபகம் வருது.
ஆ அது இருக்கிற நமக்கு அவ்வளோ பாட்டு வராது.
சரி சரி சரி, வெற்றி உண்டாகட்டும்.
இதோட இது போதும்.
மகிழ்ச்சி உங்களை சந்தித்தது. ஓகே.